Nellai மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தொடர்ந்து கனமழையானது பெய்து வருகிறது. இதனால் குடியிருப்புகளுக்குள் மழைநீரானது புகுந்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நாகராஜ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நாகராஜ், மழை காரணமாக தெருக்களில் மழைநீர் சூழ்ந்து நிற்கிறது. இதனை அகற்றுவதற்கு பொதுப்பணித்துறை சார்பிலிருந்து நடவடிக்கை ஏதேனும் மேற்கொள்ளப்பட்டிருக்கா? விவரம் என்ன?
கண்டிப்பாக திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே உள்ள அடையக்கருங்குளம் மற்றும் சிவந்திபுரம் ஊராட்சிகளைச் சேர்ந்த we city மற்றும் விநாயகர் காலனி இந்த பகுதியில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்நிலையில் இன்று காலை முதல் பெய்து வரும் கனமழையால் we city மற்றும் விநாயகர் காலனி உள்ள தாழ்வான பகுதியில் மழைநீர் தேங்க தொடங்கியுள்ளது. அந்த பகுதியில் உரிய நட வடிகால் வசதி இல்லாததால் மன மழைநீர் தொடர்ந்து தேங்கியுள்ளது. இதனால் வீடுகளுக்குள் மழைநீர் சென்று மேலும் சாலையில் நடந்து செல்லக்கூட முடியாத நிலையில் ஏற்பட்டுள்ளது. குழந்தைகள், முதியவர்கள் உட்பட அந்த பகுதி மக்கள் மிகுந்த சிரமத்துக்குள் உள்ளாகியுள்ளனர். போதிய வடிகால் வசதி இல்லாததால் பொதுமக்கள் மிகுந்த அவதிக்குள்ளாகியுள்ளனர். பல முறை வடிகால் வசதி செய்து தர கோரி மனு அளித்துள்ளனர். இன்னும் மூணு மாதங்களுக்கு இதே நிலை தான் இருந்து வரும் என்பதால் பொதுமக்கள் மிகுந்த வருத்தத்துக்குள்ளாகியுள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி நாகராஜ்.